சிவாய நமக. முசுகுந்தேஸ்வரர் திருக்கோயில், கொடும்பாளூர். இந்த திருக்கோயில் ஒரு தேவார வைப்புத்தலமாகும். ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான இந்த திருக்கோயில் மகிமலாய இருக்கவேல் என்ற சிற்றரசனால் கிபி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கட்டப்பட்ட ஒரு பழமையான திருக்கோயிலாகும். இந்த திருக்கோயில் ஒரு கற்றளி திருக்கோயிலாகும். கற்களை ஒன்றன் மேல் ஒன்று அடுக்கி சுண்ணாம்பு மற்றும் எந்தவித கலவையும் சேர்க்காமல் கட்டப்படும் கோயிலே கற்றளி கோயில்கள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த திருக்கோயில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் விராலிமலைக்கு அருகே அமைந்துள்ளது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான இடங்களி நாயனார் அவதார தலமும் முக்தி அடைந்த தலமும் இந்த திருக்கோயில் அமைந்துள்ள கொடும்பாளூரில்தான். சங்க காலத்தில் கட்டப்பட்ட இந்த பழமையான திருக்கோயிலை பற்றிய முழுமையான காணொளி நம்முடைய RENGA KRISHNA DEVOTIONAL TOUR சேனலில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. சிவாய நமக.